Welcome to Yogam Vlogs. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா மாட்டுச் சந்தை.
சூப்பர். மாடு மேய்க்கிறதுக்கு தேவையான 10 பொருத்தமும் பக்காவா இருக்கு.
தம்பி, இங்க நம்ம இது ஆக்சுவலா புதன் சந்தை தானே?
ஆமாண்ணா, புதன் சந்தை.
செவ்வாய்க்கிழமை வந்திருக்கோம்.
செவ்வாய்க்கிழமை வந்துட்டு புதன்கிழமை பேர் புதன் சந்தைண்ணா. புதன்கிழமை அங்கே சந்தை போடுவாங்கண்ணா.
ஓகே.
ஆனால் வியாபாரிங்கெல்லாம் மாட்டு கொண்டு வந்து புதன் சந்தைக்கு செவ்வாய்க்கிழமை மாட்டு சந்தை.
உங்களுக்கு விளக்கம் சொல்லி ஏன் நான் ஓஞ்சிருவோம் போல இருக்கேன்.
ஓ, எங்க இருந்தெல்லாம் வருவாங்க?
அண்ணா, இது வெளியூர்லேருந்து கூட வருவாங்கண்ணா. லோக்கல் நாமக்கல் சுற்றி இருக்கிறது, தமிழ்நாட்டுக்குள்ளார. ஆந்திராக்காரங்க முதல் கொண்டு இருப்பாங்களாட்டம். ஆந்திரா மாடுங்கெல்லாம் சுற்றிட்டு இருக்குங்கண்ணா.
அப்படியா? சரி, நான் போய் பார்த்துட்டு
போயிடலாண்ணா.
ஐயோ மாமா, வேட்டி அவுத்து விடுங்க மாமா, அசிங்கமா இருக்கு.
வேட்டி கட்டு வெயிட்டா இருந்தா தாண்டி அவன் விலகி ஓடுவான்.
இந்த நுனி எடுத்து வாயில கடிச்சிங்கண்ணா அப்பப்போ.
ஒண்ணு வச்சுக்கோங்க, அப்படி ஒரு பீஸ்.
ஓ,
எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கா
அப்படின்ட்டு அப்புறம் கட்டணும்.
முதல்ல வாங்கணும், அப்புறம் தோண்டணும், அதுக்கப்புறம் கட்டணும்.
ஓ,
என்னன்னா பணமா விளையாடுது. ஒவ்வொருத்தர் கையிலும் பாருங்களேன், 50,000 60,000 அப்படியே 500 500 விளையாடுறாங்கண்ணா.
அதான் எப்படி தம்பி?
அண்ணா, இவங்க நம்ம ஊர்ல இந்த சின்ன சின்ன வறுமையான குடும்பமெல்லாம் இருக்குல்லண்ணா. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு 2000 3000 குட்டியை பிடிச்சிட்டு போயிடுவாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் அது 2-3 வருஷம் வளர்த்தி பெருசாக்கணுமே 50,000 1 லட்சம்னு வளர்த்திடுறாங்க. அந்த காசோட ப்ராஃபிட் எடுத்துக்கிட்டு மீதி வர அந்த சின்ன காசுல மறுபடியும் ஒரு 2 குட்டி பிடிப்பாங்க.
அதே எங்க அப்பா
அந்த சிங்கம் படத்துல ஒரு ஆடு வச்சிருந்தேன், அது ஒரு குட்டி போட்டு 2 ஆகி 2 4 ஆகி 4 40 ஆகி அந்த மாதிரி.
ஆனா ஆக்சுவலி ஆடை விட இது கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் அதிகம். தீவனம் போடணும், அது இது
என்ன இப்ப மாடு மாடு மாதிரி தான் வருமா? எருமை அதெல்லாம் எல்லாமே கண்ணுக்குட்டியும் விற்பாங்களா?
எருமை எல்லாமே மாட்டோட
சரி, இப்ப என்ன ஒவ்வொரு இதுலயும் மார்க் பண்ணிருக்காங்க, எதுக்காக மார்க் பண்ணிருக்கான்னு தெரியலையே.
அவங்களோட அடையாளத்துக்கு
என்ன தெரிகிறது?
நான் மிக்ஸ் ஆயிருச்சுன்னா கண்டுபிடிக்கணும்ல.
அது ஒண்ணுமில்லடா,
காதுல வந்து டேக் அடிச்சிருக்கு, அது வந்து அடையாளத்துக்குன்னா அது லோன் வாங்கியிருப்பாங்க.
மாட்டுக்கு
மனுஷனுக்கு மட்டும்தான்
மனுஷனுக்கு இருக்கே பர்சனல் லோன்.
அதான் அது அது சிவில் ஸ்கோரு, அது சிவில் அடிபட்டிருக்கும் தம்பி.
இருக்கேண்ணா, எனக்கு தான் தர மாட்டேறானுங்கண்ணா. சிபிலே இல்லை எனக்கு.
பேங்க் அக்கௌண்ட் இருக்குல்ல,
இருக்கு ஏடிஎம்.
அது சில பேர் அந்த காலேஜ்ல ஓபன் பண்ண சொல்லுவாங்க ஃப்ரீ அக்கௌண்ட், அந்த மாதிரி தானே ஓபன் பண்ணிருக்கு காலேஜ்.
ஆமா ஆமாண்ணா. காலேஜில் பண்ணல, நான் சேலரி அக்கௌண்ட் அதுல பிடிக்க மாட்டாங்கன்ட்டு அது பண்ணதுண்ணா.
ஓ ஓ சரி சரி
ஓ
சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
சரி. இப்போ ஒரு மாட்டுக்கு ப்ரைஸ் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க? அவங்களா ஃபிக்ஸ் பண்றதானா?
அவங்களா அதானே அவங்க ஒரு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதான் பேரம் தானே.
பேரம் பேசுறது.
நல்லா இருக்கான்.
இதெல்லாம் ஹைபிரிட் தானே?
ஆமாண்ணா, இந்த மாடு
ஆனா சிந்தி தாங்கண்ணா.
சிந்து மாடு.
உங்கள் சிந்து பைரவி.
நல்லா கொம்பு நல்லா நீளமாக நாட்டு மாடு, அது வலுவாக இருக்குண்ணா.
ஆமாண்ணா, காங்க
ஆனால் இதில் நாமக்கல்ல இன்னொரு இது, நான் காளை மாடு பார்க்கவே இல்லைண்ணா.
நாட்டு மாடு.
அப்படியா?
ஆமாம், நல்லா பார்த்தீங்கன்னா காளை மாடு இல்லை.
அதான் நான் சொன்னல, அந்த வளையப்பட்டில் ஒருத்தர் இது அவர் வச்சிருக்கா அப்படி காளை மாடு வச்சு.
எனக்குன்னே வருவீங்களாடா?
இது காளை மாடு தானே?
மலைப்பட்டி சைடு அதிகமாக இருக்குங்கண்ணா.
ஆ ஆமாண்ணா, தமிழுள்ள காளை.
அந்த மொரட்டு காங்கேயம் காளை அந்த மாதிரி இது உரப்பு இல்லை.
இது எங்க யார்டையா இப்போ கேட்போமா எங்க இருந்தெல்லாம் வரீங்க அப்படின்ட்டு?
ஆமாண்ணா, கேட்டுருவோம்.
வாண்ணா போலாம்.
போலாமா?
ஆ
நம்ம கேரளா திருச்சூர் கொடுங்கல்லூர்ந்து வருது.
அப்படிங்களாண்ணா?
கொடுங்கல்லூர் தான்.
எப்போ கிளம்புனீங்க?
இப்போ ஒரு 10 மணிக்கு கிளம்பல. அங்கேருந்து நைட்டு 8 மணிக்கு கிளம்பி.
நைட்டே கிளம்பிட்டீங்க. எத்தனை வருஷமாண்ணா இங்கே வந்துட்டு இருக்கிறீங்க?
இங்கே ஒரு 10 வருஷம்.
வாரம் வாரம் வந்துருவீங்களாண்ணா?
ஆ வந்துட்டு வார வாரம் வந்துட்டு
எப்படி நான் வாரம் வாரம் மாடு கிடைக்குது உங்களுக்கு?
நம்மெல்லாம் வாங்க கண்ணுட்டி எல்லாம் போத்து எல்லாம் எல்லாம் எல்லாம்
அந்த மாதிரி.
மாடு பிடிச்சிட்டு போவீங்களா இல்லை வந்து வித்துட்டு போவீங்களா?
இங்கிருந்து வாங்கிட்டு போனேன். வாங்கிட்டு கேரளாவுக்கு போனேன்.
ஓ
ஓகே
இப்போ என்ன மாடு வாங்கியிருக்கீங்க?
எருமை போத்து பசு எல்லாம் வாங்கி காளா எல்லாம் வாங்கி.
எவ்வளோக்கு வாங்கிட்டு போவீங்க?
இங்கே 50, 52,000, 35, 28, 18 ரூபா வாங்கிட்டு இருந்தேன்.
ஓ,
ஓகே ஓகேண்ணா. எதுண்ணா வண்டிலாம்?
சின்னது சின்னது. ஆ வண்டி இருக்குது.
ஓகே.
அண்ணா, கேரளா மட்டுமா இல்லை கேரளாவிலேருந்து மொத்தம் எத்தனை பேர் வரீங்க, இல்லை வெளியூர்லேருந்து வேற?
கேரளா அங்கே வேறு ஆளுக்கார் இருக்குது, நிறைய இருக்குது. ஒரு 10 பார்ட்டி இருக்குது.
அப்படிங்களா? ஓ
அதே மாதிரி கேரளா அந்த படம் ஜல்லிக்கட்டுன்னு ஒரு படம் வந்துச்சு, அந்த படம் இங்கேருந்து தான் வாங்கிட்டு போயிருப்பாங்களோ அந்த காளைய?
ஆமா ஆமாண்ணா ஆமாண்ணா.
இருக்கலாண்ணா.
ஆ,
ஆ
ஷூட்டிங்க்கு
நான் உங்க பேருண்ணா?
ஷானு
ஷானு
சானு. ஓகேண்ணா.
கொடுங்கல்லூர்.
என்னென்ன வாங்கியிருக்கீங்கன்னு காட்டுறீங்களா?
கொடுங்கலூர்.
அது அங்கே இருக்குது, லாஸ்ட் இருக்குது.
அங்க போய் பார்க்கலாமாண்ணா கடைசியா?
ஆ அந்த பையன் காட்டுது.
அண்ணா, தமிழ்நாட்டில் வேற எந்த இடத்துக்கு போவீங்க பிஸ்னஸ்?
நம்ம அந்த ஊத்தங்கரை ஊத்தங்கரை
ஊத்தங்கரண்ணா.
ஊத்தாங்கரை.
ஆ
அதான் நம்ம ஊர் தானண்ணா ஊத்தாங்கரை.
ஊத்தங்கரை போய். ம் வெள்ளிக்கிழமை அங்கே வரும்.
அப்போ நாமக்கல். ஓ
வெள்ளிக்கிழமை.
புதன் செவ்வாய்க்கிழமை இங்கே, வெள்ளிக்கிழமை அங்கே.
ஆ வெள்ளிக்கிழமை அங்கே வரும்.
ஓ சரி சரி சரி.
எப்போ நம்ம போயிட்டு கேரளாவில் இறக்கிட்டு மறுபடியும் வந்துருவீங்க, கிளம்பிடுவீங்க?
ஆ அது வியாழக்கிழமை வருള്ളൂ.
ஓ
வியாழக்கிழமை வரும்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
நாமக்கல் பிடிச்சிருக்காண்ணா?
நாமக்கல் ஆ பிடிச்சி போகலாம்.
அப்படியே நீங்கள் என்ன வாங்கியிருக்கீங்கன்னு காட்டுங்க தம்பி,
ஏ மாடு காணிச்சு.
அண்ணா அப்படியே அதை சும்மா காட்டுனீங்கன்னா
என்ன வாங்கியிருக்கீங்கன்னு காட்டுங்கப்பா.
രംഗച്ചേട്ടൻ കാണിക്കുമെന്ന് പറഞ്ഞാൽ കാണിക്കും.
அங்க போலாமா?
போலாமா? Come on come on.
Fahadh Faasil பிடிக்குமோ?
கலி துள்ளிய காளிதன் காலில் தங்க பொன் சிலம்பு.
இந்த பையன் பேர்
அங்க பாரு, பேரம் பேசுறான் பாரு, பேரம் பேசுறான். இல்லையா? அப்பா, அன்னியன் படம் பார்த்த மாதிரியே இருக்கே.
அண்ணா, என்ன அது வரைக்கும் இருக்குண்ணா?
ஏய், போறமா.
காடி இதர்னாங்கண்ணா.
காடி இதர்.
இருந்து வந்திருக்காங்களா?
ஓ my God, north இந்தியால இருந்துலாம் வந்திருக்காங்களா?
ராஜஸ்தான்ல இருந்து.
எங்கேயா போனாரு நம்ம ஆளு? அப்ப ஏன் இதுக்கு புதன் சந்தைன்னு பேர் வந்தது?
ஓகே ஓகே, இதெல்லாம் வாங்கினோம், இவங்க வாங்கினது.
மர்மமா இருக்கே. இதெல்லாம் வாங்கியிருக்காங்களா?
ஓ, எல்லாம் கேரளாவுக்கு இம்போர்ட் ஆகுது.
ஒன்னு அது போயிடுமா இல்ல போகாதா?
ஆனா அது போயிடும், பெயிண்ட் தானே.
பெயிண்ட்.
இது நம்ம ஊர் மாடு மாதிரியே தெரியலையே.
இது பூம்பு மாடா குடுகுடுப்பக்காரனா நீ?
தம்பி, இது தமிழ் ஆளுகள்ட்ட வாங்குனீங்களா?
இது எந்த ஊர் மாடு?
அங்க போகுது பள்ளிவாசல்.
பள்ளிவாசல்.
இது முட்டுமா? முட்டுமா?
கரெக்ட். இது நம்ம ஊர் மாடு மாதிரியே இல்லைல்ல. இந்த கொம்பு வித்தியாசமா இருக்கு, முடி சிறப்பு.
நம்ம ஊரே இல்லை. அட்டியில பாருங்க கொம்பு.
எல்லா மாடும் மூடோட சுத்துதுண்ணா.
திமில், டேய் அந்த தொங்கல் இல்லடா, திமில் மேல இருக்கும், இது கீழே இருக்குது.
எருமை.
ஆண் எருமை பெண் எருமை அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
அடப்பாவி
பிக்காளி பயலே.
இது மடி இருக்குன்னு, இது பெண்ணு.
காளமாட பசுமாடுன்னு சொன்னது இல்லாம செண்பம்னு பொம்பளை பெற சொல்லி ஏமாத்த பாக்குற நீ.
தம்பி, நீ எத்தனை?
போலாம். பத்தாவது பாஸ் ஆயிட்டியா?
கேரளாவுல எவிட?
கேரளா திருச்சூர்.
திருச்சூர்.
நாட்டில விட.
கேரளா நாட்டில
ஒன் மார்க் போலாம்.
திருச்சூர்.
நாட்டில எவிட?
திருச்சூர்.
திருச்சூர்.
நீ எந்த மதர் டங் மலையாளம்.
இங்க பாருங்க, இதே லோகோ வச்சிருக்காங்க, மாடே வச்சிருக்காங்க.
ஆமா,
இது நம்ம வண்டி.
நம்ம வண்டி.
ஓகே.
வண்டி ஓட்டுவியா?
அண்ணா தஞ்சாவூர் வச்சிருக்காங்க பாருண்ணா, அதுதான்
அதான் ஹைலைட்.
டிரைவரൊക്കെ தமிழ்நாட்டில்.
தமிழ்நாடு.
அப்ப அவர் ஓட்டியிருப்பாராட்டம்.
ஆனா நம்ம ஏன் ஒவ்வொரு மாடா போய் மாட்டுக்கிட்ட இன்டர்வியூ எடுக்கக்கூடாது?
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
ஆனா இந்த மாடு எல்லாமே நம்ம கேரளா நண்பர்கள் வாங்கின மாடுனா தமிழ்நாட்டுல இருந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. மடி உள்ள மாடு, மடி இல்லாத மாடு.
அங்க என்ன பண்ணுவீங்க? அங்க என்ன பண்ணுவீங்க? இத
கறி தானா?
கறி தான்.
கறி தான் விற்கும். ஹோட்டல் உண்டோ? ஃபார்முக்கு.
அது ஃபார்மருக்கெல்லாம் போகும்னு நினைக்கிறேன். அது ஃபார்மருக்கு போகும். பசு
இது பள்ளிக்கு.
பள்ளினா பள்ளிவாசல்னா ஓ,
பெருநாள் இது.
இப்போ அந்த பக்ரீத் வருதுல்ல, அதுக்காக. ஓகே.
அண்ணா பக்ரீத்துக்கு எங்க இங்க போயிடலாமாண்ணே? நம்ம பசங்களோட கேரளா.
ஆ போயிடலாமே.
நம்பர் தெரியா?
வந்துடலாமா?
அடிபொலியா?
அடிபொலி. ஆ.
எங்களுக்கு பிரியாணி போடுவீங்களா?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
பிரியாணி.
பிரியாணி. உன் பேர் என்ன? பேரு
பிரியாணி.
அமல்.
அமில்.
கல்லுண்டோ?
ஃபிஷ் உண்டு, மட்டன் உண்டு.
கல்லு கல்லு கல்லு
கல்லு கல்லு கல்லு கல்லு.
மலையாளத்துல
கல்லக்கண்டு.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
நம்ம இனமடா நீ.
உங்க ஊர்ல தமிழே பேசுகிறேன்.
தமிழ்ல சொல்லுங்க.
உங்க ஊர்ல தென்னங்கல்லு, தென்னை மரம் இருக்குல்ல?
Coconut tree.
Coconut tree.
கல்லு.
எங்க ஊர்ல பனை மரம், பனங்கல்லு.
பேனியன் ட்ரீ.
நின்னு பேசும்.
கோகனட் ட்ரீ.
Coconut.
Coconut tree.
Yeah, coconut tree white.
சரி, பாம் ட்ரீ.
பனங்கள் இல்ல.
பனம். ஓ, பனங்கள் தெரியுமோ? அறியுமோ?
ஓ,
தென்னங்கல்ல. தென்னங்கல்ல.
கோகனட். கோகனட் கல்லு.
கோகனட்
பனங்கள் இருக்கா? பனங்கள் இங்க ஸ்ட்ராங், நின்னு பேசும்.
பத்தாவது படிக்கிற பையன். No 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 drinks after 18.
தம்பி தம்பி, கல்லு நல்லதுதான். மாத்திரை போடாத வரையும் கல்லு நல்லதுதான். குடிக்காதோ. இன்னும் 5 வருஷம் போகட்டும். வரோம் ஒரு நாள் திருச்சூர்.
എവിടെ ലവ് ഉണ്ടോ? എവിടെ? കേരള. കേരള ആളുണ്ട്.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி மூடிட்டு ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்குவே இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
டபுள் சைடா?
ஆள் உண்டு, நெஞ்சிலே பழுத்துச்சு.
நாங்களும் கேரளாவில் மலையாளம் கத்துக்கிட்டு அங்க வரும்.
சரியான கொம்பு, மூட்டை வச்சு ஒரு ஏத்து ஏத்துச்சுன்னா பாரு.
செம கொம்பு. எவ்வளோ மாடெல்லாம் இங்க வரும் ஒரு 1000 வருமா?
மேலேயோ வரணும், எனக்கு தெரிஞ்சு.
நிறைய வருமா?
வர வர சேல் ஆயிட்டே போயிட்டு இருக்குண்ணா.
அதானே
வருது ஏறுது வண்டியில போகுது, வருது ஏறுது வண்டியில போகுது, வருது ஏறுது வண்டியில போகுது.
வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்டு, வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்டு.
பாருங்களேன்.
பயங்கரமான பிஸ்னஸ் ஆட்டு இருக்கு.
ஆமாண்ணா, நாமக்கல்ல எல்லாருமே பஸ்ஸில் போகும்போது வண்டியில் போகும்போது புதன் சந்தைன்னு ஒரு ஏரியா இருக்கும் அப்படின்னு வெறும் கேள்வி தான்.
ஆ
ஆனால் செவ்வாய்க்கிழமை மட்டும் கோடிக்கணக்கில் ப்ராஃபிட் பார்ப்பாங்க. ஆமாடா, ஒரு மாடு 50,000 ரூபா 60,000 ரூபா போட்டு வாங்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2000 மாடு 3000 மாடு இருக்க மாட்டோம், பார்த்துக்கோ.
போகும்.
அப்படியே அங்கே செம்மையா ஒரு மாடு இருக்கு சார்,
டிரான்சாக்ஷன்.
எங்கண்ணா?
காலை பிளாக் கலர்ல
ஆமாண்ணா, வாடா,
ஆமா,
திமிலோட.
உன்னதான்டா தேடிட்டு இருந்தேன். கோபாலா,
என்ன என்னைய தேடுறாங்க?
நீ அந்த மாட்டுக்கு நடுவில் போய் அந்த கருப்பு மாடு எடுத்துட்டு வந்துரு. இங்கிருந்து பார்க்கும்போதே அள்ளுதுங்க.
நார்த் இந்தியன்ஸ்,
குட்டி பாய் சார் இவங்களாம்
ஏய், இவங்கெல்லாம் வடக்கு நண்பர்கள்.
வடக்கு நண்பர்கள். ஓ ஓகே.
ஆமாம்
வடக்கு நண்பர்கள், நார்த் இந்தியன்ஸ். மக்களே இங்க வந்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமான மாடுகளை பார்க்கலாம். தம்பி அங்க பாரு தம்பி, காளைகள் நிக்குது பாரு, காளைகள்.
தம்பி, ஆமாம்,
அண்ணே திடீர்னு அவந்து முட்டிக்கிட்டு போட்டானா?
ஓ my
காளைகளுடன் காளைகள் அப்படி அண்ணா இங்கிருந்து அப்படி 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 நிற்கலாமாண்ணா?
S.
நிக்கலாண்ணா.
இது என்ன பிரீடுனா? இது எந்த எந்த இது
போல வேணாம்.
காங்கியம்
எந்த ஊரு தெரியல.
அது தெரியாது.
என்ன பேர் என்ன?
காங்கியம் மாடு.
காங்கேயம். அது இது
காங்கியம்.
ஓ, இவன்தாண்ணா அது.
இது காளை, மைசூர் காளை இது.
காளை இல்ல வித்தியாசமா அந்த அந்த இதுனா
அதுவும் காங்கியம்.
காங்கேயம் தானா?
பூரா குட்டக்கொம்பு பூரா காங்கியம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இது மைசூர் காளை. இது இது வந்து சீமை மாடு.
ஓகே
நீளமா இருக்கு பாருண்ணா, ஹைட்டும் நீளமா இருக்கு மைசூர்.
நான் ராஜஸ்தான் நினைச்சேன், மைசூரா. சொன்னா
ஓகே. இவங்களாம் நார்த் இந்தியன்ஸாக இருக்கு.
போகலாம்.
ஆமாண்ணா.
ஆ அதான் பெரிய வண்டியில் ஏற்றிட்டு போகிறாங்க.
ஆமாம் அண்ணா, 2-3 நாள் போகணும்ண்ணா.
இந்த குட்டி எவ்வளோ அழகாக இருக்கு பாரு.
A few inches later.
அதாவது தம்பி, நான் ஃபஸ்ட்டு ஆரம்ப காலத்தில் யூடியூப்பில் வீடியோஸ் போடுறப்ப நான் சொல்லுவேன்ல, 100 வியூஸ் வந்தாலே பெருசாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு 50,000 வியூஸ் கிராஸ் ஆனது என்னென்ன மாடு என்னென்ன ப்ரீடு அப்படின்றத போட்டது தான்.
ஓ
ஜல்லிக்கட்டு அப்போ ஃபேமஸ்ஸு.
ஆ
அந்த டைமில் என்ன மாடு என்னென்ன அது எந்தெந்த இடத்துல இருந்து வந்திருக்கு அப்படின்றத போட்டதுக்கு அப்புறம் தான் ஃபஸ்ட்டு வீடியோ 50,000 ரீச் ஆனது. அந்த ஆமாம், 100 வியூஸ் மட்டும் தான் வந்துட்டு இருந்தது.
50,000 அல்டிமேட்ண்ணா. ஓகேண்ணா.
50,000 வந்தது
ஓரமா போட,
மாடுனால தான்.
ஆனா இப்போ இது 50,000
மூஞ்ச பேத்துருவேன்.
வந்துச்சுன்னா நல்லது, மக்களே சப்போர்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அதாவதுன்னா நான் வந்து சேலம்.
சேலம், ஓகே.
சேலத்துலேருந்து இங்கே நைட்டு நாங்கள் வந்துடுவோம்.
ஆ
நைட்டு வந்துட்டு இங்கே வந்து மாடு வந்து ஆட்டோலேருந்து ஏற்றிட்டு வருவாங்க.
ம்
ஏற்றிட்டு வந்து மாடு வந்து நாங்கள் ஆட்டோலேயே வாங்குவோம்.
வாங்க. நீங்கள் வாங்க வந்தீங்களா, வியாபாரம் பண்ண வந்தீங்களா?
அதாவது வர வழியிலே நாங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறவங்க.
ஆ
அதாவது சந்தை உள்ளே வாங்கி நாங்கள் சந்தை உள்ளே வந்து விற்கிறவங்க.
ஆ சரி. ஆ
அதாவது ஆட்டோவில் வரதை வாங்கி நாங்கள் வந்து சந்தை உள்ள விற்கிறோம். இதுதான் வியாபாரம். இன்றைக்கி வந்து நிலவரம் பார்த்தீங்கன்னா ஓரளவு பரவாயில்லன்னு தான் சொல்ல முடியும்.
பரவாயில்ல. ஆ
அதிகம்னு சொல்ல முடியாது, ஓரளவு பரவாயில்ல. முடிஞ்ச வரை இன்றைக்கி வந்து ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல. ரொம்ப சந்தையில் அவ்வளோக்கு இல்லை. இன்றைக்கி அவ்வளோக்கு வியாபாரமும் இல்லை.
இல்லை.
பார்த்தீங்கன்னா எங்கள் மாடு இன்னும் இவ்வளோ மணி நேரம் நின்றுட்டு இருக்கு.
ஆ
பரவாயில்ல. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் நிலவரம் ரொம்ப கம்மி.
டல்லு தான்.
எந்தெந்த ஊர்லேருந்து தம்பி வராங்க?
அதாங்க. ஆனால் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல்லேருந்து வராங்க. இந்த பக்கம் கேரளாக்காரங்க நிறைய பேர், கோயம்புத்தூர், பெங்களூர்லேருந்து வராங்க. நாங்கள் சேலம் கூட்டாத்துப்பட்டிலேருந்து வரோம்.
ஓகே.
ஆமாங்கண்ணா.
நார்த் இந்தியன்ஸ்லாம் பார்த்தேன்.
நார்த் இந்தியன்ஸ் வருவாங்க. அதேமாதிரி ஆந்திரா, கர்நாடகாக்காரங்களாம் வருவாங்க. நிறைய பேர் வருவாங்க. அதாவது வருவாங்க.
எல்லா ஸ்டேட்ல இருந்தும்.
இது வந்து நம்ம ஒரு நாமக்கல்லில் வந்து இது ஒரு ஃபேமஸான சந்தை.
ஓகே.
மினிமமா ஒரு மாட்டுக்கு எவ்வளோ?
புதன் சந்தை வந்து மினிமம் கிடைச்சா வந்து ஒரு 1000 500 கிடைக்கும்.
ஆ
மிச்சமாக கூட கிடைக்கும். நல்ல விலை கொடுத்தா ஒரு 5000 கூட ஒரு மாடு கிடைக்கும்.
லாபம்.
இல்லை,
லாபம்.
லாபம்.
அதிகபட்சம் ஒரு மாட்டோட விலை எவ்வளோ?
விலை வந்து இன்றைக்கி நாங்கள் ஒரு மாடு வந்து 90,000க்கு வாங்கினோம். விற்றது வந்து 1,12,000க்கு விற்றோம். 2,000 ரூபா தரவு போக 10,000 ரூபா லாபம் கிடைச்சு. அவ்வளோதான்.
ஓ சூப்பர். உன் பேருப்பா?
என்னோட பேர் வந்து வெற்றி செல்வம்.
Take your right yeah, take your right. சே, இங்கே வந்தால் பயங்கரமாக பணம் பார்க்கலாம் மாட்டிருக்கே.
அப்புறம்
இது என்ன பிளான்?
ஆனால் மாடு வேணும். Half an hour தான் ஆச்சு, அதுக்குள்ளார மாடெல்லாம் காலி ஆயிடுச்சு.
நிறைய
கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் மாடுகளும் மனிதர்களும் மட்டுமே இருக்காங்க.
மாடு சிம்பிள் போட்டிருக்கு. என்ன சிம்பிள்? எது அது? எங்க சிம்பிள் போட்டிருக்கு?
மாட்டுக்காரங்களுக்கு.
எம்மா? எம்னா மேலா?
மாடு மிஸ் இல்லைண்ணா, மாட்டோட உரிமையாளர்.
ஓ, முனுசாமி
மாடு காணா போனாலும் அடையாளத்தை வச்சு கண்டுபிடிங்க.
ம் ஆமாண்ணா.
அப்படின்னு எம் போட்டிருக்காரு.
யாராச்சும் தூக்கிட்டாங்கண்ணா?
ஆ ஆ என்னப்பா?
யாராச்சும் தூக்கிட்டாங்கண்ணா கூட்டத்தோட கூட்டமா?
ஆ தூக்கிட்டானா எம். ஆனால் நிறைய எம் வராரு. எம் எல்லாம் இங்க வருது.
ஆமாண்ணா.
ஆ
இதெல்லாம் எம் சீரிஸ் ஆட்டம்.
எம் சீரிஸ்.
ஆக மொத்தம் அண்ணா இங்கே விற்கிறவங்க வாங்குறவங்க இங்கனக்குள்ளாரே விற்று வாங்கிக்கிற மீடியேட்டர்ஸ் எல்லாம் உள்ளாருங்க.
ம் எல்லாம் இருக்காங்க.
ஆமாண்ணா. பாருங்க, 90,000க்கு வாங்கி 1,12,000 ரூபாய்.
பலதரப்பட்ட மக்கள் இங்க இருக்காங்க.
இதில் அவர் சொன்னது பார்த்தியா, 10,000 தான், 10,000 வாங்கினேன் அப்படின்னு.
வாங்க.
10,000 ரூபாங்கிறது அவர் இன்வெஸ்ட் பண்ண 1 லட்ச ரூபா கையில் வச்சுருக்காங்கன்னா 10,000 ரூபா இந்த வாரத்தில் எடுத்துறாங்க.
ஆமா.
4 வாரம் 40,000 ரூபா லாபம் பார்த்துருக்காங்க. 1 லட்ச ரூபா.
ஒரு மாட்டுக்கே 10,000 அப்படின்னா
ஆமாம்.
ம்
இல்லை இல்லை, இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இங்கே மாடு வாங்கிட்டு போகிறாங்க, அறுப்பு சேல் பண்ணுறாங்க, விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. இதெல்லாம் தாண்டி இது இவங்களோட வாழ்வாதாரம். ஸோ அதை காட்டணும்னு ஆசைப்பட்டோம், அதான் வந்துட்டோம். ஆனால் மெக்சிகோ மாடெல்லாம் வந்திருக்க மாட்டோம் தான். அங்கே
எங்கண்ணா?
எங்க
பாரு தம்பி தான். இல்லை இல்லை, அவரை பார்த்தா மெக்சிகோ.
அண்ணா, ஆமாண்ணா,
மெக்சிகன்
நான் ஃபாரின்காரன்.
ஃபாரின்காரன்.
இல்லை இல்லை தம்பி, வடக்கு நண்பர் தான்.
கேரளா, கேரளாண்ணா, கேரளாண்ணா.
ஓ கேரளாவோ
ஆ எந்த மானே
நடுவில் ஏதோ சொல்றீங்களா?
மாடு வாங்க வந்தியோ?
ஐயோ உதைக்கிற போது போ.
ஆனா சீண்டிட்டே போறான் பாருங்க.
அதான் முடிய பற்றிய தம்பி, நம்ம தான் தம்பி ஒண்டை வச்சுக்கிறோம்.
அண்ணா
செம்மையாக்கிறப்பா.
ஏய் சூப்பரா இருக்கிறப்பா.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு 100 வருஷமா இருக்குமா?
இருக்குண்ணா, தலைமுறையை கடந்திருக்கும்.
இருக்குங்கண்ணா.
ஏன்னா சடனாக இவ்வளோ கூட்டம் பாருங்க, ஆல் ஓவர் இந்தியா வருதுன்னா அப்போ நம்ம தாத்தா முப்பாட்டன் முதல் கொண்டு எல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க.
100 வருஷம். எல்லாம்
அதான் இப்போ இன்னைக்கு ரேட்டு இது 900 ரூபான்னா எனக்கு தெரிஞ்சு இது வந்து 90 ரூபாலேருந்து ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
9 ரூபாலேருந்து
மேலே
9 ரூபாலேருந்து
ஆரம்பிச்சிருக்கோம்.
கம்மியாக இருக்கு.
ஆரம்பிச்சிருக்கலாம்.
ஆமாண்ணா.
இல்லை, கண்டிப்பாக 9 ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சிருக்கும்.
இருக்குண்ணா இருக்குண்ணா.
ம்,
வண்டிக்கு பார்த்தீங்களாண்ணா நிற்க இடம் இல்லை,
பாரு,
க்ரௌடு குறைஞ்சிருச்சு, ஆனாலும் க்ரௌடாக இருக்குது. இந்த எல்லையிலேருந்து அந்த எல்லை கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் வரும், 1 கிலோமீட்டர் மேலே வருமானா இந்த அங்கிருந்து அது வரைக்கும் போகுதுங்க.
1 கிலோமீட்டர்.
ஆமாண்ணா.
1 கிலோமீட்டர் வரைக்கும் வரும்.
1 கிலோமீட்டர் நீளம்.
அண்ணா, வாரம் வாரம் டீ கடை போட்டாலே பொழைச்சிக்கலாம் போல. இங்க வந்து சைக்கிள்ல வச்சு.
ஆமாம் தம்பி, இளநீ குடிக்கலான்னு வந்தால் இளநீ
அதான் அங்கே ஒரு டீ கடை
ஆ
தீர்ந்துருச்சு.
வச்சிருக்கிறாரு.
ஆமாண்ணா.
இங்கே எல்லாம் வியாபாரம், இதை வச்சு நிறைய வியாபாரம் நடந்துட்டு இருக்கு.
வியாபாரம் பண்றாங்கண்ணா.
துண்டு வேட்டி லுங்கி,
நைஸ். நம்ம வேட்டி எடுத்துட்டு வந்திருக்கோம், நம்ம இங்கேயே வாங்கியிருக்கலாம்.
ஆனால் மொட மொடன்னு இருக்குண்ணா. கஞ்சி போனால் மழை வேற வருதுண்ணா.
மழையின் காரணமாக இந்த vlog நாம முடிக்கிறோம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம இது ஆட்களுக்கு.
ஆமாண்ணா. வியாபாரி, பிஸ்னஸ் மேன்ஸ் எல்லாத்துக்குமேண்ணா.
இப்படி ஒன்று நாமக்கல்ல பெரிய ஃபேமஸான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றத எங்கள் மூலமாக உங்ககிட்ட காட்டுறதுக்கு நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம்.
ரொம்ப பெருமையா இருக்கு.
கரெக்டா?
கரெக்டாண்ணா.
நாமக்கலுக்கு மற்றும் ஒரு சிறப்பு.
சிறப்பு.
நாமக்கலுக்கு மற்றும் ஒரு சிறப்பு.
சிறப்புகள் சொல்கிறவங்களும் சிறப்பு தான்.
அடடே.
ஆச்சரியக்குறி.
ஸோ இந்த காளைகளோட காளைகள் vlog பார்த்துட்டு இருக்க அனைவரும் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பொண்ணுங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணால் தான் நிறைய பேர் பார்ப்பாங்க. லைக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது என்ன சொல்கிறது, நிறைய பேர் பார்த்தா நம்ம கொஞ்சம் பழிச்சிக்கலாம்ல.
எஸ்,
பொழைச்சிக்கலாம்ண்ணா. பார்க்குறவங்க கொஞ்சம் பொழைச்சிக்கலாம்.
ஆமாம்,
ஆமாண்ணா.
இன்ஃபர்மேட்டிவான நிறைய வீடியோஸ் வந்து இனிமேலும் வரும். ஸோ அதுக்காக தான் நாங்கள் தேடி தேடி என்னென்ன மாதிரி சூப்பரான கண்டென்ட்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு இப்போ டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் பார்க்காத vlogsலாம் இனிமேல் பார்ப்பீங்க நம்ம சேனல் மூலமாக. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நாங்கள் முடிச்சுக்கிறோம்.
நன்றி.
பாய் பாய்.
நன்றி. Yogam
Yogam.
Yogam vlog.
Vlogs.